வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னை ஏர்போர்ட்டில் பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்தார்.
சாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்த மட்டும் நம்ம சட்டமன்றத்திலே நிறைய விவாதம் நடந்திருக்கு. எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதிலே சட்டமன்ற ஆளுங்கட்சி, மாநில ஆளுங்கட்சி எடுக்கணுமா மத்திய அரசு எடுக்கணுமாங்கிற நிறைய கொஸ்டின்லாம் வந்து மத்திய அரசு தான் எடுக்கணும்னு நம்ம சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறோம். ஆனால் அன்னைக்கு அதனுடைய அடிப்படையில் மத்திய அமைச்சரவை ஒப்புதலோடு இன்னைக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லியிருக்காங்க. அதாவது எதிர்பார்த்து இவங்க ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே தானே இருப்பாங்க. மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதுக்கு எதிர்ப்பாக தானே மாநில அரசாங்கம் சொல்லிகிட்டு இருக்குது. வேற இல்லையே. இப்போ அது ஏற்கனவே கன்னியாகுமரியில் வர திட்டங்கள் பல்வேறு எதிர்ப்புகள் இடையில அதை வந்து அப்படி நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதனால நமக்கு ஒன்றும் எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. தமிழ்நாடு தமிழ்நாடு அரசாங்கம் விஜய் கட்சிக்கு மட்டுமல்ல, சமீபத்திலே கூட நம்ம திருவல்லிக்கேணியில் வந்து மாண்புமிகு பாரத பிரதமருடைய மனதின் குரல் நிகழ்ச்சி, அதுக்கே தடை போட்டாங்க. கேட்டால் மண்டபத்தில் வச்சு நடத்துங்க அப்படிங்கிறாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் எல்லாத்துக்குமே தடை போட்டுட்டு இருக்குது.
முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி சகாயத்திற்கான பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்பட்டது அதிர்ச்சி அளிப்பதாக சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் விசிக தலைவர் திருமாவளவன் கூறினார்.
சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் பயிலும் பள்ளி மாணவர்களுக்கு இப்போது புதிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. இது தேசிய கல்விக் கொள்கையின் மூலம் ஏற்பட்டுள்ள நெருக்கடி. ஆகவேதான் தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்த முடியாது, அதை தவிர்க்க வேண்டும் என்று தமிழகத்திலிருந்து வலுவாக குரல் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து எழுப்பி வருகிறோம். தேசிய அளவிலேயே இதை தவிர்க்க வேண்டும், மாற்றி அமைக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி அறிக்கைகள் வாயிலாகவும் இன்னும் பல்வேறு வடிவங்களிலும் பதிவு செய்திருக்கிறோம். அனைத்து மாணவர்களும் நூறு விழுக்காடு தேர்ச்சி என்று அறிவிக்கிற ஆல் பாஸ் முறை ஏற்கனவே நடைமுறையில் இருந்தது. இப்போது குறிப்பிட்ட சதவிகிதம் மதிப்பெண்கள் எடுத்தால்தான் அவர்கள் தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்க வேண்டும் என்று தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்துகிறது. மாணவர்களை பள்ளி படிப்பின் போதே வீட்டுக்கு வீட்டுக்கு அனுப்புகிற இடைநிறுத்தல் சதவிகிதத்தை உயர்த்துவதுதான் இந்த தேசிய கல்விக் கொள்கையை வகுத்தவர்களின் நோக்கம், மோடி அரசின் நோக்கம். டிராப் அவுட் பர்சன்டேஜ் அதை உயர்த்துவதுதான். முடிந்தவரையில் பள்ளி படிப்பிலேயே அவர்களை வடிகட்டி விடுவது, அவர்களின் குலத்தொழிலுக்கு அனுப்புவது. அதனால்தான் தேசிய கல்விக் கொள்கை என்பது குலத்தொழிலை வலியுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. மறைமுகமாக அதை திணிக்கிறார்கள். இந்த தேசிய கல்விக் கொள்கையை நாம் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று தமிழ்நாடு அரசும் திராவிட முன்னேற்றக் கழக அரசும் வெளிப்படையாக அறிவித்திருக்கிறது. அதற்காகத்தான் அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்வதையும் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசுக்கு நெருக்கடி தருகிறார்கள். மேனாள் ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் அவர்களுக்குரிய பாதுகாப்பை திரும்ப பெற்றிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அவருக்கு மீண்டும் உரிய பாதுகாப்பை அளிக்க வேண்டும். அவருக்கு அச்சுறுத்தல் இருப்பது அனைவரும் அறிந்த ஒன்று. அச்சுறுத்தல் தொடர்கிறது என்கிற நிலையில் தமிழ்நாடு அரசு, காவல்துறை அவருக்குரிய பாதுகாப்பை மறுபடியும் வழங்க வேண்டும், அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
தஞ்சை பெரிய கோயிலில் சித்திரை விழா தேரோட்டம் வரும் ஏழாம் தேதி நடக்கிறது. இதையொட்டி அன்றைய தினம் பொது விடுமுறை அளித்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. அதற்கு பதில் மே இருபத்தி நான்காம் தேதி வேலை நாளாக செயல்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.